வெறும் 75 ரூபாயில வங்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வி. 75 ரூபாய் வச்சு இன்னைக்கு வங்கியில ஒரு அக்கௌண்ட் கூட நம்மளால ஆரம்பிக்க முடியாது. மினிமம் பேலன்ஸ் இல்ல, ஜீரோ பேலன்ஸ்னாங்க, அப்புறம் பெனால்ட்டி எல்லாம் போட்டாங்க, இப்ப பெனால்ட்டி இல்லைங்கிறாங்க. பட் ஜீரோ பேலன்ஸ்லாம் வந்து இப்ப வச்சிருக்க முடியுமாங்கிற அளவுக்கு ஒரு கேள்விக்குறிதான் அது. ஏன்னா 75 ரூபா வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பேங்கே ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஆரம்பிச்சிருக்காங்க. அது இப்ப இல்ல, கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 134 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு பேங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 1889ல இந்த பேங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கூட்டுறவு வங்கி, கோஆபரேட்டிவ் பேங்க். ஓகே, வெறும் 23 உறுப்பினர்களை கொண்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, 75 ரூபாய் அன்னைக்கு முதலீடுன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் என்ன 75 ரூபாயோட இது ஆரம்பிச்சிருக்காங்க. அதோடைய பேர் வந்து அந்யோன்ய கூட்டுறவு வங்கி. என்ன சிறப்பு? இந்த 75 ரூபாய் 23 உறுப்பினர்கள் 1800, அதுதான் முக்கியம். ஓகே, இந்தியாவிலேயே முதன் முதலில் தொடங்கப்பட்ட இது கூட்டுறவு வங்கி இதனுடைய பேர் என்ன அப்படின்னு சொன்னா அந்யோன்ய கூட்டுறவு வங்கி. ஓகே, இது எங்க ஆரம்பிச்சாங்கன்னா குஜராத் மாநிலத்துல இருக்கக்கூடிய வதோதராங்கிற இடத்துல இது ஆரம்பிச்சாங்க. ஓகே, சரி, அப்ப இப்ப எப்படி இருக்கும் அது? இவ்வளவு நாள் ஆச்சுல, 134 வருஷம் ஆச்சே, அந்த வங்கி இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, பல்வேறு நிதி முறைகேடுகள் நடந்ததுனால இந்த நடவடிக்கையில நிறுத்த சொல்லி ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டது. ஓகே, இன்னைக்கு வரைக்கும் அது மறுபடியும் ஸ்டார்ட் ஆகல. நவம்பர் 13 2013 அன்னைக்கு இந்த நடவடிக்கையில நிறுத்த சொல்லி உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ஆகல. 1889லிருந்து 2013 வரையில தான் இந்த வங்கி இயங்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனா 2000 இந்த நடவடிக்கை நிறுத்தின பிறகு கூட சில முறைகேடுகள் அந்த வங்கியுடைய பரிவர்த்தனையில ஏற்கனவே கொடுத்த லோனை திரும்பி வாங்குறதுல எல்லாம் நிறைய முறைகேடுகள் 2020ல கூட முறைகேடுகள் நடந்ததா சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே முதன் முதலில் தொடங்கப்பட்ட அந்யோன்ய கூட்டுறவு வங்கி 1889 தொடங்கப்பட்ட அந்த வங்கி 2013 வரையில அவருடைய அந்த நிதி பரிவர்த்தனை நடந்தது. இப்ப அது நிறுத்தப்பட்டிருக்கு. பல்வேறு முயற்சிகள் செஞ்ச பிறகு அது மீண்டும் தொடங்கப்படவில்லை. ஓகேயா? ஓகே, பாய். பார்ப்போம் நம்ம அடுத்து மறுபடியும் அடுத்த ஒரு வேற ஒரு தலைப்போடு நாம வந்து சந்திப்போம் நம்ம. ஓகே.